கரூரில் நடந்த இந்த துயரமான சம்பவம் குறித்து சமூக வலைதளங்களில் பொய் செய்திகளை பரப்புபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு காவல்துறை அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே நிறைய பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. காலையில் பார்த்தேன், ஃபெலிக்ஸ் ஜெரால்டு எல்லாம் கைது பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. அது எல்லாமே வரவேற்கத்தக்கது. ஏன்னா ரொம்ப ஓப்பனாகவே பொய் தான் பேசுகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சே பேசிகிட்டு இருந்தார் அந்த மனுஷன். கைது பண்ணதை நான் ரொம்பவே வரவேற்கிறேன். இந்த தற்குறி தலைவர் வந்து கேரவன் மேலே நின்று பேசிகிட்டு இருக்காரு. அப்போ எல்லாருமே செருப்படுத்து வீசினாங்க. அந்த செருப்படுத்து வீசினவன் மட்டும் திமுக காரன் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆள் பேசி வச்சிருந்தாரு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு. லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்காங்க, எல்லாமே தவெக தொண்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லட்சம் பேர்த்துக்கு நடுவில் ஒரு திமுக காரன் நின்று என்ன தைரியத்தில் செருப்படுத்து வீசுவான்? எல்லாம் நசுக்கி கொன்றுவாங்க அப்படின்னு அவனுக்கு ஒரு பயம் இருக்காதா? அப்படி எவனாவது செய்வானா? இதெல்லாம் ஒரு ஒரு பேசிக் நாலேஜ் வேண்டாம். பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் எப்படி வேணாலும் பேசி இந்த கட்சியை வளர்க்கலாம், இந்த கட்சிக்கு ஆதரவாக பேசலாம், அந்த கட்சியை இறக்கி பேசலாம் அப்படின்னு இப்படி சில ஊடகவியலாளர்கள் இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு பாடமாக இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டோட கைதாக நான் பார்க்குறேன். அவர் போட்ட நாலஞ்சு வீடியோவையும் பார்த்தேன். அத்தனையும் உண்மைக்கு மாறா என்ன பேசக்கூடாதோ அதையெல்லாம் பேசி வச்சிருந்தாரு. அதே மாதிரி இன்னும் சில பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டவங்களை எல்லாமே கைது பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு என்ன கவலை அப்படின்னா, இவங்க எல்லாரும் பேசினதை தானே மூணு நாள் கழித்து இப்போ அந்த தற்குறிகளுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிற இந்த தற்குறி விஜய் வந்து பேசியிருக்காரு. ஏன் அவரை கைது பண்ணக்கூடாது? இதே சம்பவம் குறித்து மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று பேசியிருந்தார். எப்படி பேசியிருந்தாரு? அதுல எவ்வளவு பொறுப்பு தெரிஞ்சது, மக்களை எப்படி நேசிக்கிறாரு, மக்கள் மேல எப்படியான ஒரு பார்வை அவர் வச்சிருக்காரு, இந்த சம்பவத்தை எப்படி பார்க்கறாரு, அதையெல்லாம் அவரோட பேச்சுல நல்லா வெளிப்படுது. அவ்வளோ அக்கறையா பேசுறாரு, அவ்வளோ அக்கறையா பதில் கொடுக்கறாரு. இப்ப விஜய் பேசின இதே டோன்ல ஐயா முதலமைச்சர் அவர்கள் பேசியிருந்தா எப்படி இருந்திருக்கும்? மாண்புமிகு முதல்வர் பேசின அந்த பேச்சில் நாம புரிஞ்சுக்கலாம் இந்த மண்ணோட மகிமை என்ன அப்படிங்கிறது. அதே மண்ணில் தான் தற்குறி தலைவரும் ஒரு செய்தியை பதிவு செஞ்சிருக்காரு மூணு நாள் கழிச்சு. அந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத தூரத்துல இருந்து பார்க்குற நமக்கே நல்லா தெரியுது. அங்க சுத்தி இருந்த மக்கள் எல்லாருமே பேட்டி கொடுக்குறாங்க. கிடைச்ச தகவல்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒன்று நல்லா புரிஞ்சுக்க முடியுது. விஜய் லேட்டா வந்திருக்காரு. அது விடுமுறை நாள். ஏழு மணிக்கு மேலே அப்படிங்கும்போது நிறைய டெக்ஸ்டைல்ஸ் வேலை பார்த்தவங்க கூட எல்லாம் வந்திருக்காங்க. வேலைக்கு போனவங்களும் வந்துட்டாங்க, காலேஜ் போனவங்க, ஸ்கூலுக்கு போனவங்க, இப்படி எல்லா மக்களும் ஏழு மணிக்கு வந்துட்டாங்க. ஒரு மிகப்பெரிய கூட்டம் அங்கே கூடியிருக்கு. இதுக்கு காரணம் இந்த தற்குறி தலைவர் விஜய். பன்னெண்டு மணிக்கு வரேன் அப்படின்னு சொல்லி போட்டு ராத்திரி ஏழு மணிக்கு வந்திருக்காரு. அவங்க காலையில் ஒம்பது மணி பத்து மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க ரசிகர்கள். தலைவர் வருவார் வருவார், வந்த உடனே பார்த்துட்டு போயிடுவோம், ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்தால் போதும்னு செல்ஃபி எடுக்கிறதுக்காகவே போன ஃபுல் சார்ஜில் எடுத்துக்கிட்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து காத்திருக்கும்போது நாலு மணி ஆகுது, அஞ்சு மணி ஆகுது, ஆறு மணி ஆகுது, ஏழு மணி ஆகுது, ஏழு மணி ஆகியும் வரல. ஏழு மணிக்கு தான் அந்த வாகனம் உள்ளே நுழையுது. அப்போவும் டிஎஸ்பி வந்து தடுக்கிறாரு, வண்டியை உள்ளே விடாதீங்க, ஏற்கனவே ரொம்ப அடைஞ்சு கிடக்குறாங்க, ரொம்ப கூட்ட நெரிசலாக இருக்குது, வேண்டாம், வண்டியை இங்கேயே நிறுத்தி இப்படியே பேசிட்டு இப்படியே கிளம்பி போயிருங்க, வண்டியை உள்ளே நுழைக்காதீங்க, ஏற்கனவே கூட்டம் ரொம்ப அலமோதிக்கிட்டு இருக்கு, ஒன்று மேலே ஒன்று ஏறிட்டு நிற்கிறாங்க, காலு மேலே கால் வச்சு நிற்கிறாங்க, நீங்கள் வண்டியை உள்ளே சொருகும் போது அந்த நெரிசல் இன்னும் அதிகமாகி நிறைய அசம்பாவிதங்கள் நடக்க ஒரு வாய்ப்பு அமைஞ்சிரும், வேண்டாம், வண்டியை திருப்புங்க, இல்லை இப்படியே நிறுத்தி பேசி கூட்டத்தை கலைங்க அப்படின்னு டிஎஸ்பி ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் போலீஸ் பேச்சையெல்லாம் மதிக்கலை. ஏன்னா இவங்க தான் போலீஸை மதிக்க மாட்டாங்களே, எங்களையெல்லாம் தடுத்து பார்க்குறீங்களா, எங்களை பார்த்து பயப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள சொருகி இருக்கிறாங்க அந்த கேரவன் வண்டியை. அவ்வளோ பெரிய வண்டி உள்ளே போகுது, பின்னாடி ரெண்டு வண்டி முன்னாடி ரெண்டு வண்டின்னு நிறைய வண்டிகள் உள்ளே போகும்போது ஏற்கனவே ஒரு இடத்த பிடிச்சி மக்கள் எல்லாம் நின்றுட்டாங்க. ஒன்று மேலே ஒன்று அப்படியே அடுக்குன மாதிரி நிற்கிறாங்க. அதை அப்படியே விட்டிருந்து அப்படியே பேசிட்டு திரும்பி வந்திருந்தா அந்த கூட்டத்தில் இப்படியான இறப்புகள் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே கூட்டமாக இருக்கிற அந்த இடத்துல வண்டியை உள்ள நுழைச்சது தான் தப்பு. இவர் உள்ள பூதறாரு, இவருக்காக காத்துக்கிட்டு இருந்த தொண்டர்கள் எல்லாம் செத்து பிணமாக வெளியே வந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த பிணம் வெளியே வருது, அப்பதான் இவர் உள்ள போறாரு. இப்போ ஒருத்தர் சாகிறாரு அப்படின்னா எப்படியான கொடுமைகளை அனுபவிச்சு அவர் சாவார். அப்போ பக்கத்துல இருக்கிறவனும் அதே கொடுமையை அனுபவிச்சிருப்பானா இல்லையா? ஒருத்தன் சாகிற அதே இடத்துல மற்றவங்களும் அந்த கொடுமைகளை அனுபவிச்சிருப்பாங்க. அப்போ அந்த இடத்த பார்த்தாவே நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல ஒருத்தன் மட்டும் கொடுமை அனுபவிச்சான் அப்படின்னா அது கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். அந்த ஏரியாவே ஒரே மாதிரி தான் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நாற்பத்தி ஓரு பேர் செத்து இருக்காங்க, எண்பது தொண்ணூறு பேர்த்துக்கு மேல மருத்துவமனையில சிகிச்சையில் இருக்காங்க. அப்போ அவங்க எப்படியான துன்பத்துக்கு ஆளாகி இருக்காங்க, அந்த கூட்டம் எவ்வளோ நெருக்கமா இருக்கு, அந்த நெருக்கத்துல நின்று எப்படி அவங்களால மூச்சு விட முடியும்? பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கெல்லாம் வரதா சொல்லியிருந்தோமே, ஏழு மணிக்கு வந்திருக்கிறோமே, அப்போ இவங்க எப்ப இருந்து காத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க, அப்போ இவங்களெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த கூட்டத்துக்குள்ள உள்ள நுழையிறதுக்கு முன்னாடியே ஒரு பார்வை இருக்கும். ஏன் அவங்க மூஞ்சியெல்லாம் இப்படி இருக்கு, ஏன் இப்படி நிற்கிறாங்க, அணில் குஞ்சுக மரம் மரமாக தாவுதுங்க, கம்ப மரத்தை பார்த்தாலும் கம்ப மரத்துக்கு கம்ப மரம் தாவிக்கிட்டே இருக்குதுங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாதுன்னு தான் நிறைய சமூக ஆர்வலர்கள் முன்னாடியே பதிவு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த அணில் குஞ்சுகளெல்லாம் மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டு இருக்கு, ஒரு குடிசை விட்டு இன்னொரு குடிசைக்கு தாவியே போகுது, நடந்து போக மாட்டேங்குது, எங்கே ஒரு மரம் கிடைச்சாலும் அந்த மரத்தில் உடனே ஏற பார்க்குது. இப்படி தற்குறி தலைவர் உருவாக்குன இந்த தற்குறி தொண்டர்களை பற்றி நிறைய சமூக ஆர்வலர்கள் தொடர்ந்து கேலி கிண்டல் பண்ணி அவங்களெல்லாம் திருந்துவாங்க அப்படின்னு தான் ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பவும் இவனுங்கெல்லாம் திருந்தலை. அங்கேயும் வந்துட்டு பாருங்க, மரத்துக்கு மரம் தாவி இருக்காங்க, குடிசைக்கு குடிசை தாவி இருக்காங்க. இப்படி ஒன்று மேலே ஒன்று தாவி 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 அதையெல்லாம் உடைச்சு மக்கள் மேலே தள்ளி விட்டு அந்த மரம் விழுந்து நாலு பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு பூவரச மரம் இருக்குது, அந்த மரத்து மேலே ஏறி இந்த அணில் குஞ்சுகள்லாம் உழுக்கு உழுக்குன்னு உலுக்கி இருக்குது. அந்த மரம் உடஞ்சி விழுந்து நாலு பேர் அதே இடத்துல செத்து இருக்காங்க. ஒரு பாப்பா சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்மளால் கேட்கவே முடியல, இப்படியுமா இருப்பாங்க, இப்படியுமா இருப்பாங்க. இதை விட்டுட்டு போயிட்டு அந்த கட்சிக்காரன் பண்ணிட்டான், இந்த கட்சிக்காரன் பண்ணிட்டான். டே, மற்ற கட்சிக்காரன் வர்றது இருக்கட்டும், அங்கே வந்தவங்கெல்லாம் உங்கள் கட்சிக்காரன் தானே. ஒருத்தனை போட்டு மிதித்து அவன் மேலே ஏறி நின்று செல்ஃபி எடுக்கிறான். அவ்வளோ கொடுமையாவாடா இருக்கிறீங்க. செல்ஃபி எடுக்கிறதுக்கு ஒருத்தனை கொன்று அவன் மேலே ஏறி நின்று செல்ஃபி எடுக்கணுமா? அந்த மூஞ்சி நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையா? ஏஐயில் கேட்டால் அது உருவாக்கி தருமே. இதோ எனக்கும் ஒரு ஆசை, அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுன்னு இந்த ஜெமினி ஏஐயில் கேட்டேன், எப்படி கொடுத்துருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களே ஏஐயில் உருவாக்கிட்டு போகலாமே, ஏன் இப்படி? ஒரு செல்ஃபி எடுக்க ஆசைப்பட்டு வந்த இந்த தற்குறி கூட்டத்தினால நாற்பத்தி ஓரு பேர் செத்து இருக்காங்க. நாற்பத்தி ஓரு குடும்பம் தெருவில் நிற்கிது. இந்த நாற்பத்தி ஓரு பேர்த்துக்கும் தலா பத்து லட்சம்னு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. அவங்களும் எதுக்காக போனாங்க? போயிட்டு நம்ம ஊருக்குள்ளே நாலு பேர்த்துட்டு சொல்லாமே, நான் விஜயை பார்த்தேன். எல்லாம் கிராமங்களில் நிறைய பேர் இன்னும் அப்படித்தான் இருக்காங்க. ஒரு பிரபலம் வர்றாங்க அப்படின்னா அவங்க பக்கத்தில் போய் நின்னேன், அவங்கள நான் நேரில் பார்த்தேன் அப்படிங்கிறதே ஒரு பெருமையாக இருக்கு பேசிகிட்டு இருக்காங்க கிராமங்களில். அதனால் அவங்க வந்து நான் வந்து இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டேன், இப்படி நின்று போட்டோ எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு கொண்டு போனால் அதை வச்சுக்கிட்டு ஒரு மாதம் அதையே பேசிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு நினைவுகள். ஒரு நினைவை சேமிக்க வந்தவங்களுக்கு நினைவஞ்சலி போஸ்டர் ஒட்டிட்டாங்க இந்த தற்குறி தொண்டர்கள். இந்த தற்குறி தொண்டர்களை எல்லாம் வழி நடத்த வேண்டிய தலைவன் யாரு? இந்த தற்குறி தொண்டர்களுக்கு நல்ல அறிவுரையை வழங்க வேண்டிய இந்த தற்குறி தலைவனும் இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இவன் இன்னும் திருந்தல மாமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அந்த வீடியோவை பார்த்ததும். எந்த ஒரு தலைவனும் இப்படி பதிவு பண்ண மாட்டான். சம்பவம் நடந்து மூணு நாள் ஆகுது, எல்லாரும் செத்துட்டாங்க அப்படின்னு ஆஸ்பத்திரியிலிருந்து போன் வந்ததை கேட்டுட்டு தான் இந்த ஆள் பேச்சை நிறுத்துறாரு. எல்லாம் உங்களை நம்பித்தானே வந்தாங்க. மற்ற கட்சி மேலே பழி போடுறதும் போலீஸ் மேலே பழி போடுறதும், ஏன் போலீஸ் மேலே என்னக்கு எதுக்கு பழி போடணும்? போலீஸ் என்ன பண்ணணும்? உங்களை ஒரு எதிரி வந்து தாக்குனா அந்த எதிரிகிட்ட இருந்து என்னை காப்பாத்தல அப்படின்னு போலீஸ் மேலே பழி போடலாம். உங்களை கொன்னது யாரு? கழுத்து மேலே ஏறி நின்று செல்ஃபி எடுத்தது யாரு? இதுக்கும் போலீஸுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? இந்த தற்குறி கழக தலைவர் தற்குறி தொண்டர்களை வர வச்சு தொண்டர்களை விட்டே தொண்டர்களை கொன்னு இருக்காரு. இது எப்படி போலீஸ் மேல தப்பாகும்? இந்த பழி எப்படி அடுத்தவங்க மேல போடுவீங்க? உங்க ஆட்களை நீங்களே மிதிச்சு கொன்னு போட்டு எப்படி அடுத்தவங்க மேல பழி போடுவீங்க? நாலு பேர் செத்து கிடக்குறாங்கன்னா அந்த பிணத்து மேல நின்று செல்ஃபி எடுக்கிறான், யார் அது? இந்த சம்பவம் குறித்து பொய்யான தகவல்கள் பரப்புபவர்கள் மீது நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டையும் கைது பண்ணியிருக்காங்க. ஃபெலிக்ஸை கைது பண்ணதை நான் ரொம்பவே வரவேற்கிறேன். ஏன்னா இப்படியெல்லாம் கைது பண்ணாதான் எவனும் தெரிஞ்சே பொய் பேச மாட்டான். இந்த ஃபெலிக்ஸுக்கு நல்லா தெரியும் இந்த சம்பவத்தில் தவறு விஜய் மேலே தான், இந்த தற்குறி அணில் குஞ்சுகள் மேலே தான் அப்படின்னு ரொம்ப தெளிவாகவே தெரிஞ்சிருந்தும் அதை தெரியாத மாதிரி மறைச்சு இந்த தப்புக்கெல்லாம் காரணம் திமுக தான், அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் அப்படின்னு சொல்லி இந்த குற்றத்தை அப்படியே மற்றவங்க மேலே திருப்பி விட பார்த்தாரு. ரொம்ப அழகாக போய் பேசிட்டு வந்தார். நானும் ஒரு நாலஞ்சு வீடியோவை பார்த்தேன், அவ்வளோ எரிச்சலாக இருந்துச்சு. இந்த ஃபெலிக்ஸை கைது பண்ணதை நான் ரொம்பவே வரவே இருக்கிறேன். அந்த செருப்பு வீசினதை பற்றி பேசியிருந்தார் பாருங்க, எனக்கு அவ்வளோ கடுப்பாச்சு. விஜய் வந்த வாகனம் உள்ள பூதும் போதே அங்கே செத்துக்கிட்டு இருக்கான், பசியிலையும் தாகத்திலையும் செத்துக்கிட்டு கிடக்குறாங்க. அந்த கூட்டத்துக்குள்ள வண்டியை விட்டு ஒயர்லெஸ் மைக்கில் ஒயரை கட் பண்ணுவியா, கரண்ட் கம்பத்தில் கரண்டை புடுங்குவியா அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு. அப்பெல்லாம் பாதி பேர் செத்து போயிட்டாங்க. எங்களுக்கு தாகமாக இருக்குது, தண்ணி வேணும், காற்று வேணும், மூச்சு வாங்குது, கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது, எங்களால் தப்பிச்சு வெளியே போக முடியல, எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்தி கத்தி ஓஞ்சி போய் நாங்கள் ஆபத்தில் இருக்கோம், எங்களை பாருங்க அப்படின்னு ஒரு சிக்னல் கொடுக்கறதுக்கு தான் கீழே இருக்கிற செருப்பை எடுத்து வீசுகிறாங்க. அவங்க கவனத்தை திசை திருப்ப, எங்களை பாருங்க, எங்களை கவனிங்க, நாங்கள் செத்துக்கிட்டு இருக்கிறோம், இதை விட்டுட்டு நீங்கள் இந்த நேரத்தில் கூட திமுக பற்றி திட்டிகிட்டு இருக்கிறீங்க, திமுக ஒயரை கட் பண்ணிருச்சுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் என்ன பாருங்க அப்படின்னு அவங்க கவனத்தை திசை திருப்ப கீழே இருந்து செருப்பு எடுத்து வீசுகிறாங்க. அது செருப்பால் அடிக்கிறது கிடையாது, நாங்கள் இங்கே செத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சிக்னல் கொடுக்குறாங்க. ஆனால் அதை எடுத்து இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு என்ன பேசியிருந்தாருன்னா, திமுக காரன் உள்ளே பூந்து செருப்பெடுத்து வீசுறான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். இவங்கெல்லாம் செந்தில் பாலாஜியோட ஆட்கள் அப்படின்னு பேசியிருந்தார். இதெல்லாம் எவ்வளவு மோசமான பதிவு. இதெல்லாம் நல்லாவே தெரியும் அங்கே என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு. அத்தனையும் மறைச்சு மாற்றி மாற்றி பேசியிருக்காரு. அவரோட கைது நிறைய பேர்த்துக்கு ஒரு பாடமாக இருக்கும். இன்னும் நிறைய பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ண வேண்டிய ஆட்கள் இன்னும் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. இன்னும் ஒவ்வொருத்தரையாக கைது பண்ணுவாங்க. ஏன்னா அங்கு நடந்த சம்பவத்தை அப்படியே மாற்றி இவங்க பண்ணின கொலையை மற்றவங்க மேலே திருப்பி போட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது விஜய் மட்டும்தான், இந்த தற்குறி விஜய் மட்டும்தான். நான் என்னுடைய பவரை காட்டுறேன் பவரை காட்டுறேன் அப்படின்னு வந்து வந்து பவரை காட்டி அந்த பவரில் மாட்டி தான் நிறைய பேர் செத்து போயிருக்காங்க. டிஎஸ்பி வந்து முன்னாடியே தடுத்து நிறுத்தி இங்கேயே பேசுங்க, நீங்கள் பேசுறத கேட்டுட்டாங்கன்னா மக்கள் எல்லாம் கலைஞ்சு போயிடுவாங்க, அதனால எந்த உயிரிழப்பும் நடக்காது, நீங்கள் இங்கே நின்னே பேசுங்க, கூட்டத்துக்குள்ளே வண்டியை நுழைக்காதீங்க அப்படின்னு டிஎஸ்பி தடுத்திருக்காரு. அதெல்லாம் முடியாது, அப்படியே சினிமாவில் வர மாதிரி அப்படியே உள்ளேயே போய் பொதக்குன்னு மேலே முட்டிக்கிட்டு வரணும், அப்போ தான் அது ஒரு அப்போ தான் சினிமாவில் வர மாதிரி ஒரு ஒரு இதாக இருக்கும், ஒரு மாசாக இருக்கும். அப்படி வந்து என்ட்ரி கொடுக்கணும். அங்கிருந்தே மேலேயே வந்து பேசிகிட்டே வரக்கூடாது. எல்லாரும் பார்த்துட்டு டாட்டா காட்டிட்டு அப்படியே போயிடுவாங்க. கெத்து காட்டுறது. நாற்பத்தி ஓரு பேர் செத்தும் கூட அந்த கெத்து இன்னும் குறையல, இன்னமும் கெத்தாக தான் பேசிகிட்டு இருக்கு. அப்படி கொஞ்சம் கூட மனசில் துயரங்கிறதே இல்லை. அதுவும் என்னன்னு பேசுகிறாரு, மக்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், அதெல்லாம் தெளிவாக சொல்லிட்டாங்க. அங்கிருந்த மக்களெல்லாம் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. இது ஒரு தற்குறி கழகம், இதுக்கு ஒரு தற்குறி தலைவர், இந்த தலைவர் பின்னாடி போகிற இந்த தற்குறி அணில் குஞ்சுகளை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இதுகளெல்லாம் திருத்த முடியாது, விட்டுருங்க அப்படின்னு அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா மக்களும் ஒரே மாதிரி சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய மாநாடுகளை நடத்தியிருக்கிறோம், நிறைய கூட்டம் நடத்தியிருக்கிறோம். எந்த கூட்டத்திலையும் இப்படியான இழப்பு இல்லை அப்படின்னு ஒரு பயங்கரமான பொய் ஒன்று அவுத்து விட்டார். ஆனால் உண்மை என்னன்னா, எல்லா கூட்டத்திலையும் உயிரிழப்புகள் நடந்திருக்கு, எல்லா கூட்டத்திலையும் மூச்சு திணறல் மக்கள் அனுபவிச்சிருக்கிறாங்க. இது மாதிரியான துன்பங்களை அனுபவிச்சு தான் வந்திருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கூட நான் கூசாமல், கொஞ்சம் கூட நாம் பொய் பேசுகிறோம், இதை உடனே கண்டுபிடிச்சிருவாங்க, இவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம பொய் பேசக்கூடாது அப்படிங்கிற பொய் பேசுகிற யுக்தி கூட தெரியாமல் இவ்வளோ அழகாக அவுத்து விடுறாரு பாருங்க. எப்படி இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது பண்ணீங்களோ அவங்கள கைது பண்ண மாதிரியே இந்த தற்குறி தலைவரையும் கைது பண்ணுங்க. ஏற்கனவே பொய் செய்தியை பரப்புனாங்கன்னு சொல்லி சில பேர்த்த கைது பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, அவங்க என்ன மாதிரி பேசுனாங்களோ அதே மாதிரி தான் இந்த தற்குறி தலைவரும் பேசியிருக்காரு. அதனால் அவங்கள கைது பண்ண மாதிரியே இந்த தலைவரையும் கைது பண்ணுங்க. இல்லைன்னா இதே மாதிரி தானே அவங்களும் பேசியிருக்காங்க, அப்போ அவங்களையும் ரிலீஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு தலைவன் பேசுனா கைது பண்ண மாட்டேங்க, அதே விஷயத்தை தான் இந்த தொண்டர்கள் பேசியிருக்காங்க, அவங்கள மட்டும் ஏன் பழி வாங்கணும்? என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த சம்பவத்துக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை, நாங்கள் சொன்ன இடத்துல போய் வண்டியை நிறுத்தி பேசிட்டு வந்துட்டோம், எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அப்போது அன்னைக்கு ஓடி போனதுக்கும் இப்போ பேசுகிற பேச்சுக்கும் நல்லா பொருந்தி போகுதா? அப்போ என்ன சொன்னார், ஆஸ்பத்திரியிலிருந்து செய்தி வருது, தலைவரே நம்ம கூட்டத்துக்கு வந்தவங்கெல்லாம் செத்துட்டாங்க தலைவரே, பொத்து பொத்துன்னு எல்லாரும் செத்து விழுந்துட்டுருக்காங்க தலைவரே அப்படின்னு ஆஸ்பத்திரியிலிருந்து ஒரு தகவல் வந்ததும் உடனே எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு ஒரே ஓட்டம். முக்கால் மணி நேரத்தில் மெட்ராஸ் போயாச்சு. வர்றதுக்கு மட்டும் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் திரும்பி போகிறதுக்கு முக்கால் மணி நேரம். பறந்துட்டார் மனுஷன். அப்பாடா நாம் எதையும் பண்ணக்கூடாது, இப்படியே இருக்கிறது இருக்கிற மாதிரியே விட்டுட்டு ஓடுவோம், எவன் ஜாகிறானோ செத்து தொலையிட்டோம், வந்து பார்த்துக்குவோம், கணக்கு மட்டும் எடுத்துக்குவோம், எல்லா கணக்கையும் தூக்கி திமுக மேலே போடுவோம், இவங்க தான் கொண்டாங்கன்னு சொல்லுவோம். அதே மாதிரி பாருங்க, செத்துட்டு இருக்கும்போது அதையெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்னு தோணலை, செத்தவங்க பக்கத்தில் போய் நிற்கணும்னு தோணலை, அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லணும்னு தோணலை, இடையில வாயே திறக்கலை. போயிட்டு செத்தவங்களையெல்லாம் கொண்டு போய் அடக்கம் பண்ணதுக்கப்புறம் இந்த சாவுக்கெல்லாம் காரணம் யாருன்னு மக்களுக்கு நல்லா தெரியும், எனக்கும் நல்லா தெரியும். ஏற்கனவே ஒயர்லெஸ் மைக்கில் ஒயரை பிடுங்கின மாதிரி இப்போ மக்களோட ஒயரையும் பிடுங்கிட்டாங்க. அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. நாங்கள் போனோம், நின்னோம், பேசினோம், வந்துட்டோம். எங்களுக்கும் அந்த சாவுக்கும் சம்மந்தம் இல்லை. எப்படி நழுவல், ஆ? எப்படியான ஒரு நழுவல்? எந்த ஒரு மீனும் இப்படி நழுவாது. நாங்கள் போனோம், பேசணும், வந்துட்டோம். அந்த சாவுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. எழுபத்தஞ்சு வருஷமாக இருக்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய கட்சி, இவர் வந்துட்டாராம், இவர் வந்ததை பார்த்து எல்லாரும் பயந்துட்டாங்களாம், அப்படி உள்ள கூட்டத்தோட கூட்டமாக ஆள் வச்சு இதெல்லாம் பண்ணுறாங்களாம். அந்த சினிமா புத்தி போகவே மாட்டேங்குது பாரு. நான் திரும்பவும் சொல்கிறேன், சோசியல் மீடியாவில் தவறான செய்தியை பரப்புனவங்களையெல்லாம் கைது பண்ண மாதிரி இந்த தற்குறி தலைவரையும் கைது பண்ணுங்க. அவரும் தவறான தகவலை பரப்பியிருக்காரு. மக்களை மேலும் மேலும் தூண்டும் விதமாக, மக்களை குழப்பும் விதமாக, மேலும் அசம்பாவிதத்தை தடுக்கிற மாதிரி இல்லாமல் அசம்பாவிதத்தை மேலும் அதிகரிக்கும் விதமாக இவர் ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா என்ன? ஒரு வார்த்தை, தம்பிகளா இந்த மரத்தில் ஏறாதீங்க, கம்பத்தில் தொங்காதீங்க, மரக்கிளைகளில் ஏறி உழுக்காதீங்க. அந்த மரம் விழுந்து நாலு பேர் செத்தாங்களாமா. ஒரே ஒரு கிளை விழுந்து நாலு பேர் ஸ்பாட் அவுட்டு. ஏன் இதைய சொல்லலை? இந்த தற்குறி விஜய் ஏன் சொல்லலை? மரங்களில் இந்த அணில் குஞ்சுகள் தாவிக்கிட்டு இருந்ததை நீ பாத்தியா இல்லையா? மரத்துக்கு மரம் தாவனது, கம்ப மரத்தில் ஏறி கம்பியை பிடிச்சிக்கிட்டே குரங்கு மாதிரி நடந்து போனது, அங்கே இருக்கிற பில்டிங்கில் அந்த சன்செட்டில் போய் உட்கார்ந்தது, கூரை மேலே ஏறினது, இந்த சம்பவத்தையெல்லாம் நீ பார்க்கவே இல்லையா? இதெல்லாம் தப்புன்னு வாயில் சொல்லவே மாட்டியா? ஒரு வார்த்தை கம்பத்தில் ஏற வேண்டாம், மரத்தில் தாவ வேண்டாம் அப்படின்னு இப்போ வெளியிட்ட வீடியோவில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? பக்கத்தில் போய் நின்று தோள் மேலே தோள் போட்டு செல்ஃபி எடுத்துக்கணுங்கிற ஆசை, இப்படியான ஆசை தான் நாற்பத்தி ஒரு பேர்த்த கொன்று இருக்கு. நாற்பத்தி ஒரு பேர் சாவுக்கு காரணமாக இருந்த அந்த தற்குறி விஜயை கைது பண்ணுங்க. நாற்பத்தி ஒரு பேர்த்த கொன்னது மட்டும் இல்லாமல் திரும்ப வந்து ஒரு பொய் தகவலை சமூக வலைதளங்களில் பரப்பிட்டு இருக்காரு. அவரை கைது பண்ணணும்.